திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் செருத்துணை நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். கழிநீள் கடல் நஞ்சு அயின்றார்க்கிருந்த கடிமலரை மொழிநீள் புகழ் களர் சிங்கன் தன் தேவி முன் மோத்தலுமே. எழில் நீள் குமிழ் மலர் மூக்கறிந்தான் என்று இயம்புவரால் செழுநீர் மருகல் நாட்டமர் தஞ்சை செருத்துணையே. மைத்தலையும் மணிமிடற்றார் வழி தொண்டின் வழிபாட்டில் எய்து பெரும் சிறப்புடைய இடங்களியார் கழல் வணங்கி மெய் தருவார் நெறியன்றி வேறொன்றுமேலறியா செய்தவராம் செருத்துணையார் திருத்தொண்டின் செயல் மொழிவாம். உள்ளும் புறம்பும் குளமரபில் ஒழுக்கம் வழுக்கா உரிமை நெறி கொள்ளும் இயல்பில் குடி முதலோர் மலிந்த செல்வ குலபதியாம். தெள்ளும் திரைகள் மதகுதொறும் சேலும் கயலும் செழுமணியும் தள்ளும் பொன்னி நீர் நாட்டு மருகல் நாட்டு தஞ்சாவூர் சீரின் விளங்கும் அப்பதியில் திருந்து வேளாண் குடிமுதல்வர் நீரின் மலிந்த செய்ய சடை நீற்றர் கூற்றின் நெஞ்சிடித்த வேரி மலர்ந்த பூங்கழல் சூழ் மெய்யன்புடைய சைவரென பாரின் நிகழ்ந்த செருத்துணையார் பரவும் தொண்டின் நெறி நின்றார். ஆன அன்பர் திருவாரூர் ஆழி தேர்வித்தகர் கோயில் ஞான முனிவர் இமையவர்கள் நெருங்கு நலம் சேர் முன்றில் உள் மானம் நிலவு திருப்பணிகள் செய்து காலங்களில் வணங்கி கூணல் இளவெண் பிறை முடியார் தொண்டு பொலிய குலவும் நாள் உலகு நிகழ்ந்த பல்லவர் கோ சிங்கர் உரிமை பெரும் தேவி நிலவு திருப்பும் மண்டபத்து மருங்கு நீங்கி கிடந்ததொரு மலரை எடுத்து மோந்ததற்கு வந்து பொறாமை வழி தொண்டர் இலகு சுடர்வாய் கருவியெடுத்து எழுந்த வேகத்தாளெய்தி கடிது முற்று மற்றவள்தன் கருமென் கூந்தல் பிடித்தீர்த்து படியில் வீழ்த்தி மணிமூக்கை பற்றி பரமர் செய்ய சடை முடியில் ஏறும் திருப்பூமண்டல தபத்து மலர் மோந்திடு மூக்கை தடிவன் என்று கருவியினால் அறிந்தார் தலைமை தனி தொண்டர் அடுத்த திருத்தொண்டுலகறிய செய்த அடல் ஏர் அனையவர்தாம் தொடுத்த தாம மலரிதழி முடியாரடிமை தொண்டு கடல் உடுத்த உலகில் நிகழச் செய்து உய்ய செய்ய பொன்மன்றுள் எடுத்த பாத நிழலடைந்தே இரவா இன்பம் எய்தினார். செங்கண் விடையார் திருமுன்றில் விழுந்த திருப்பள்ளி தாமம் அங்கண் எடுத்து மோந்ததற்கு அரசன் உரிமை பெருந்தேவி துங்க மணிமூக்கரிந்த செரு துணையார் தூய கழலிறைஞ்சி எங்கும் நிகழ்ந்த புகழ் துணையார் உரிமை அடிமை எடுத்துரைப்பாம். திருச்சிற்றம்பலம். செருத்துணை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.